இறைவன் மிகப்பெரியவன். இங்க எவ்வளவு அழகான விஷயங்கள் காட்டப்பட்டுச்சு பாத்தீங்களா? ஒரு மனுஷன் நிக்கிறான். அப்படி ஒரு மனுஷன் நிக்கும் போது தலையில பிரச்சனைன்ற பெரிய மூட்டை இருக்கு. அப்படி நின்னு நம்ம தக்பீர் கட்டி தொழுகும் போது அந்த பிரச்சனைங்கிற மூட்டை வந்து தலை மேல நிக்குது. நம்ம ருக்குக்கு போகும்போது, ருக்கு போகும்போது என்ன ஆகுது? அந்த பிரச்சனையில கொஞ்சம் கொட்டுது, பிரச்சனை நம்மளை விட்டு கொஞ்சம் வெளியே போகுது. அது பிறகு சுஜூதுக்கு போகும்போது என்ன ஆகுது? பிரச்சனையை விட்டு கொஞ்சம் வெளியே போகுது. அடுத்த ரக்காத்து எந்திரிச்சு நிக்கிறோம், மூட்டை தலைமையிலேயே பிரச்சனை இருக்கு. ஆனா முதல் ரக்காத்துல இருந்ததை விட ரெண்டாவது ரக்காத்துல அந்த பிரச்சனையினுடைய அளவு குறைஞ்சிருக்கு. திருப்பி ருக்குக்கு போகும்போது தலையில இருந்து பிரச்சனை குறையுது, மூட்டையில இருந்து கீழே கொட்டி வழிஞ்சு போகுது. சுபஹானல்லாஹ். இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முஃமினுக்கும் அந்த சோதனைகளை, அந்த கஷ்டத்தை, கவலைய, பிரச்சனைய, சிக்கலை இப்படி ருக்குலையும் சுஜூதுலையும் அப்படியே கழிச்சு வெளியே தள்ளி விட்டுறணும். நிம்மதியை, மேலான நிம்மதியை, மேலான மன பாரத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஆற்றலை இறைவன் தொழுகையின் வழியாக வைத்திருக்கிறான் அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதமாக காட்சிப்படுத்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை அது சரி செய்யும். இப்ப இம்மீடியட்டா அது உடனே உங்களோட பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு போயிருமா அப்படின்னா கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய அளவு குறையும், உங்களுடைய வந்து நம்பிக்கையை அது அதிகப்படுத்தும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, கடைசியில நீங்க தொழுது முடிக்கிற போது, தொடர்ந்து அதை நோக்கி தொழுது அல்லாஹ்ட்ட கேட்கும் போது அது ஒண்ணுமே இல்லை, இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மனநிலையை உருவாக்கிரும். ஏன்? அந்த மூட்டையில இப்ப ஒண்ணுமே இருக்காது. அந்த மூட்டை இருக்கும், அந்த மூட்டையில இருந்த தன்மை, அதனுடைய வலி, அதனுடைய வேதனை எதுவுமே இருக்காது. சுபஹானல்லாஹ். தொழுகையினுடைய வீரியம், தன்மை நம்ம எவ்வளவோ பேசுறோம். இந்த ஒரு சின்ன வீடியோவை ஒரு கார்ட்டூன் ஒர்க்கை காட்டும் போது மாஷா அல்லாஹ், ஐம்புலனும் செயல்படுவதற்குரிய கேட்டு, கண்ணால் பார்த்து, வாயால் பேசி, அதை உணரக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும். இறைவன் அதற்குரிய பாக்கியத்தை நமக்கு தரணும். என்ன நடந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும், இந்த உலகமே நம்மளை விட்டு போகுது அப்படிங்கிற விஷயம் இருந்தாலும் தொழுகையை விட்டு விடாதீர்கள். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், தொழுகையை விட்டு விடாதீர்கள். கவலையா போங்க, அழுங்க, தொழுங்க. பெரிய பிரச்சனையா தொழுங்க. தாங்க முடியாத வேதனையா தொழுங்க. நோயோட தீவிரமா தொழுங்க. சுஜூதுல ஒப்படைங்க. நிச்சயமா அது எவ்வளவு ஈஸி ஆகுதுங்கிறத கண் முன்னாடி பார்க்க முடியும். Surely you can see how Allah make it easy for you. இறைவன் மிகப்பெரியவன். அல்லாஹ் அக்பர்.